ஆயிரம் கரங்கள் நீட்டி.
அனைவருக்கும் வணக்கம். அன்பு, ஆழமான அறிவு, துணிவு, தெளிவு, தொலைநோக்கு உள்ளிட்ட எண்ணிலடங்கா மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் பண்புகளில் எனக்கு மிகவும் பிடித்தது, பிரமிக்க வைப்பது, பாதிப்பது நிதானம். அதேபோல முப்படைகளும் கொண்ட விடுதலை புலிகளின் நான்காவது படையான கரும்புலிகள் என்றழைக்கப்படும் தற்கொலைப்படையே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதுவோர் இருந்தாலும் எனது சிற்றறிவுக்கு எட்டியவரை நிதர்சனம் என்னவென்றால் ட்ரூத் டைகர்ஸ் என்றழைக்கப்படும் பிரிவே மேற்சொன்ன தலைமையின் பண்புகளையெல்லாம் தாங்கி பிரதிபலித்து தாண்டி நிற்கிறது. ஒரு இராணுவத்தின் அனைத்து பிரிவுகளுமே உயிரையும் ஆயுதமாக ஏந்தி தற்கொலை துணிவுடனே களம் காண்கின்றன. அதற்கும் ஒருபடி மேல் சென்று நிதானத்துடன் இப்பிரிவு போர்க்களத்தில் சத்தியத்தின் சாட்சிகளாக ஆவணங்களை உருவாக்கி தகவல் தொழில்நுட்ப யுகத்தின் மற்றொரு முனை போரிலும் தெளிவான ஆழமான காணொளிகள் மூலம் களம் கண்டு நிற்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டு கார்த்திகை இருபத்தி ஏழு அன்றும் நினைவேந்தல் எனும் நிகழ்வில் அறிவாயுதமாகவே அந்த ஆவணங்களும் பயன்படுகின்றன. மாவீரர் நாள் உரையின் வாயிலாகவும் அந்த போரை தொடுத்த தொடர்ந்த மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் நின்று பேச இன்று இல்லை என்றாலும் தமிழ் இனத்தின் தாகத்தை ஏந்திய அவரது ஆழமான குரல் காணொளிகள் மூலமும் இன்றும் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தமிழ் இனத்தின் பலவீனம் தலைவனை தெய்வமாக்கி அவர் தோள்களிலே பொறுப்புகளையெல்லாம் விட்டுவிட்டு விலகி விடுவதுதான். தமிழராக பிறந்த எல்லோருக்குமான கடமையைத்தான் நான் செய்திருக்கிறேன். தனிப்பட்ட கடமைகளில் இருந்து ஒதுங்கிக் கொண்டு எல்லாவற்றையும் ஒரு குறிப்பிட்ட நபர்களே பார்த்து கொள்வார்கள் என்று நம்பி இருப்பதுதான் நமது பலவீனம் என்று அவர் ஒரு நேர்காணலில் கூறியது அவரது இறுதி மாவீரர் உரையுடன் சேர்ந்து நமது உள்ளச்சான்றை உலுக்குகிறது. எனது அன்பிற்குரிய அண்ணன் ஒருவரது அலுவலகத்திலும் ஒரு சுவற்றில் நாள்காட்டியில் முருகனின் படமும் மற்றொரு சுவற்றில் பிரம்மாண்டமான பிரத்யேகமான பிரபாகரன் அவர்களின் புகைப்படமும் இருக்கும். அதில் தமிழினத் தலைவர் அவர்கள் அவரது அலுவலகத்தில் அமர்ந்திருப்பார். அவரை தெய்வமாக பார்க்கும் கண்கள் சற்றே அவர் மேசைக்கு பின் இருக்கும் அலமாரியையும் பார்க்குமேயானால் அன்றே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சி, சி பிளஸ் பிளஸ் உள்ளிட்ட கணினி மென்பொருள் சார்ந்த புத்தகங்கள் மூலம் ஒரு தொலைநோக்கு பார்வையும் கிடைக்கும். இணையதளத்திலும் இனத்தின் இலக்கை கடத்த தமிழ் எழுத்துருக்களை உருவாக்கிய பெருமையும் கடமையுணர்வுடைய புலிகளையே சேரும்.
எனவே அவரே மீண்டும் எழுவார், வருவார், இல்லை இன்னொரு தூதுவன் வருவான், மழை பெய்யும் என்று காத்திருக்காமல் தமிழ் இனத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் நினைவேந்தலுடன் ஒவ்வொரு நாளும் கடமையையும் ஏந்த வேண்டிய காலம் இது. தமிழின நலனுக்காக உழைப்பது என்பது இலங்கை, இந்தியா உள்ளிட்ட எந்த ஒரு நாட்டிற்கும் எதிரானதாக இருக்க முடியாது. அதேபோல தமிழின நலனை பற்றி சிந்திப்பதே ஒரு நபருக்கோ நாட்டுக்கோ இடையூறு என்றால் அந்த நிலைப்பாடு நமது இனத்துக்கும் ஏன் மனித குலத்துக்குமே எதிரானது. பிரபாகரன் அவர்களையும் தெய்வமாக கருதுவதோடு மட்டும் நின்றுவிடாமல் அவர் இருக்கிறார் இல்லை என்ற விவாதங்களினூடே இனத்தின் இலக்கை மழுங்கடிக்க நினைக்கும் சக்திகளின் உள்நோக்கத்தையும் உணர்ந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தத்தமது கடமைகளோடு இணைத்து இனத்தின் கடமையையும் ஆற்றிட அணியமாவோம் வாருங்கள். அமைதி வழியில் அரசியல் செய்ய அறிவை ஆயுதமாக ஏந்துவோம். வணக்கம்.